Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த கால வேளையிலே உங்களோடு இடைப்பட போகிறார். ஆமென். ஆண்டவர் அவர் உங்களோடு பேசணும் அப்படின்ற வார்த்தை என்ன அப்படின்னா, ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையிலிருந்து விலக்கி காத்தருளுவார். கர்த்தர் உண்மை உள்ளவருங்க. ஆமா, அவர்கிட்ட கொடுத்த வாக்க அவர் காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க ஆண்டவரிடத்துல என்ன வாக்குறுதி கொடுத்திருக்கிறீங்களோ, ஏசப்பா என்னை காப்பாற்றுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, நான் உன்னை நம்பி இருக்கிறேன், எனக்கு ஞானத்தை கொடுங்க, நீங்க எதெல்லாம் கேட்டீங்களோ அதெல்லாம் தருவதற்கு உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவர் துரோகம் செய்கிற தேவன் அல்ல, அநியாயம் செய்கிற தேவன் அல்ல, மறந்து போகிறதுக்கு அவர் மனுஷன் அல்ல. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் சகலத்தையும் அறிந்திருக்கிறபடியினால் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தரோ உண்மை உள்ளவர். அவரை போல ஒரு உண்மை உள்ள தெய்வம் இந்த உலகத்துல பார்க்கவே முடியாது. கர்த்தரோ உண்மை உள்ளவர். ஆமா, அவர் உண்மை உள்ளவர். அவர் என்ன செய்வாருன்னா, அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவாராம். என்ன படுத்துவார்? ஸ்திரப்படுத்துவார்னா உறுதிப்படுத்துவார். புரியுதுங்களா? காற்றடிச்சாலும் புயல் அடிச்சாலும் என்ன வந்தாலும் இந்த சிமெண்ட்ல வச்சு கட்டினா இந்த கட்டடம் என்ன பண்ணாதுங்க, உடைஞ்சு போகாது, திறன்மிக்க இருக்கும் அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கிறோம்ல. என் அன்பான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களை ஸ்திரப்படுத்துவாராம். என்ன பிரச்சனைகள், போராட்டங்கள், தீமைகளும் அவமானங்களும் உங்க சூழ்ச்சிகளும் உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் அசையாமல் இருப்பீர்கள். ஏன்னா அவர் உண்மை உள்ளவர். உங்ககிட்ட வாக்கு கொடுத்திருக்கிறாருல்ல, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு சொன்னார்ல, நான் உன்னை வலக்கரத்தை பிடிச்சு உன்னை தூக்குவேன் என்று சொன்னார்ல, கர்த்தருக்கு காத்திருக்க ஒரு புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை எடுத்து உயர்த்த எழும்புவார்கள் என்று சொல்லி இருக்குதுல்ல. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இத்தனை வாக்குத்தத்தம் கொடுத்த தேவன் எப்படி உங்களை மறந்துடுவாரு? ஆமென். அது மாத்திரம் அல்ல, தீமையிலிருந்து உங்களை விலக்கி காத்தருளுவாராம். புரியுதுங்களா? என்னதுங்க? தீமையிலிருந்து விலக்கி காத்தருளுவாராம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்த பிறகு செங்கடலுக்கு முன்பதான் நிற்கிறாங்க. பின்னாடி பார்வோன் சேனை வருது. வசனம் அழகா சொல்லுது, இஸ்ரவேலரையும் பார்வோனுடைய சேனையும் ஒன்னா இணைக்காதபடிக்கு ஒரு இரா முழுவதும் அக்னி சுவாலை என்ன பண்ணுதான், பற்றி எரிந்துதான். ஒரு பெரிய மதுலா நின்றுதான். அது போல தீமை உங்களிடத்துல அணுகாதபடி கர்த்தர் பார்த்துக் கொள்றார். நீங்க இரு, நீங்க இரு, கிட்ட வராத அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்துற தேவனா இருக்கிறார். இனி தீமை உன் வாழ்க்கையில வராது. பாருங்க, ஆண்டவர் சொல்ற தீமை இனிமே என்ன பண்ணாது, அணுகாதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்கிறார். அவர் உண்மை உள்ளவருங்க. அவர் தீமை அணுகாதபடி என்ன பண்றாரு, பாதுகாத்துக் கொள்கிறார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, இனி தீமை உங்க வாழ்க்கையில வருவதில்லை. கர்த்தர் பாதுகாக்கிறார். அவர் உண்மை உள்ளவர். ஜெபிக்கலாமா?
பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த பிள்ளைகளை தீமையிலிருந்து விலக்கி காத்தருளுகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். நீர் உண்மை உள்ளவராய் இருக்கிறதுக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஸ்திரப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.